சாந்தோக்கிய உபநிஷதம் அத்தியாயம் ஆறு, கண்டம் பதினாறு. இந்த கண்டத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. இதற்கு மேல் ஸ்வேதகேது தந்தையை தந்தையே மேலும் எனக்கு உபதேசியுங்கள் என்று கேட்க மாட்டான். நீங்களும் இதற்கப்புறம் மேலும் விளக்குங்கள் என்று கேட்கக்கூடாது. விளங்கியிருக்க வேண்டும். ஸ்வேதகேதுக்கு விளங்கியிருந்தால் உங்களுக்கும் விளங்கியிருக்கும். இந்த நிறைவான இந்த கண்டத்திலே அவர் ஒன்று சொல்கிறார். இந்த சத்தியத்தின் இந்த உண்மையை உணர்ந்தவனுக்கு சம்சாரம் கிடையாது. எவனொருவன் இந்த பிரம்ம ஞானத்தை தத்துவமசி என்பதை விளங்கி கொண்டானோ, தன்னை ஆத்மா பிரம்மம் என்று தெரிந்து கொண்டானோ, அந்த ஆத்மா ஏது ஐததாத்மியம், எந்த ஒன்று இந்த ஜகத்தை படைத்ததோ அதுதான் நான். அந்த நான் சத்தியம், திரிகாலேயபி சத்தியம். நான் நேற்றும் இருந்தேன், இன்றும் இருப்பேன், நாளையும் இருப்பேன், என்றும் இருப்பேன். காலம் மறைந்தாலும் நான் இருப்பேன். அது சத்தியம். அகம் ஆத்மா, எங்கெல்லாம் ஆத்மா இருக்கிறது இருக்கிறதோ அதெல்லாம் நானே. ஒவ்வொரு உயிரினத்திலும் ஆத்மா இருந்தால் அந்த ஆத்மா நானே. அந்த ஆத்மாவும் நான், இந்த ஆத்மா இல்லை, ஒரு நான் ஆத்மா தான் இருக்கிறது. அனைத்தின் சாராம்சம் நானே. இந்த பிரபஞ்சமெல்லாம் மறைந்தாலும் நான் இருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் என்னில் மறைந்து என்னில் தோன்றும். இவ்வாறு எவன் ஒருவன் விளங்கி கொண்டானோ அவன் ஜீவன் முக்தன். அவன் ஆத்மா தன்னை என்று தெரிந்து கொண்டதால் ஆத்மாவின் பிரதிபிம்பமாகிய போலி நான், அந்த கரணத்திலே பிரதிபிம்பிக்கின்ற நான், அந்த கரணத்தில் இருப்பது போல் இருக்கின்ற நான், அந்த கரணத்தின் எந்த துயரத்தையும் நான் அனுபவிக்க மாட்டேன், எனக்கு இருக்காது. இவ்வாறு ஒருவன் அறிந்து கொண்ட பிறகு அவன் சத்தியத்தில் நிற்கிறான். தன்னை சத்தியம் என்று தெரிந்து கொண்டவன். எவன் இதை தெரிந்து கொள்ளவில்லையோ அவன் அசத் என்று சொல்லக்கூடிய இந்த சரீரத்தை நான் என்று சொல்கிறான். அவன் உண்மையை அறியாதவன், மெய்ப்பொருளை காணாதவன். மெய்ப்பொருளை காணாதவனுக்கும் கண்டவனுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருக்குமே சரீரம் இருக்கும், ரெண்டு பேருக்குமே உலகம் இருக்கும், ரெண்டு பேருக்குமே பிராரப்த வசப்படி இன்ப துன்பங்கள் வரும். ஆனால் சத்தியத்தை உணர்ந்த அந்த பண்டிதனுக்கு, மேதாவிக்கு, இந்த ஞானவான் அவனுக்கு இந்த சரீரத்தில் மனதிலும் சூட்சும சரீரத்திலும் உண்டாகின்ற துயரங்கள் எதுவும் இருக்காது. அவனுக்கு ச உடம்பிருக்கும், மனம் இருக்கும், உலகம் இருக்கும், விஷயம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் சமம். ஆனால் இவனிடம் அந்த துக்கம் இருக்காது, இவனிடம் இருக்கும். இதற்கு ஒரு உதாரணம்.
சபரிமலை பயணம். பம்பையிலிருந்து அந்த சபரிமலை உச்சிக்கு செல்ல வேண்டும். வழியிலே நீலிமலை, அப்புறம் சபரிபீடம், அதையும் தாண்டி கொஞ்சம் தள்ளி போகணும். அதுக்கப்புறம் சமதளம், அதுக்கப்புறம் தான் வரும். இந்த நீலிமலை ஏற்றம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ஏறும் பொழுது புதிதாக முதல் முறை அந்த சபரிமலைக்கு வருவனு கன்னிசாமின்னு சொல்லுவாங்க. குருசாமி அல்லது கூட அழைச்சிட்டு போகிறவர் பதினெட்டு முறை இருபது முறை கூட போயிருக்கலாம். அதனால் அவர் குருசாமின்னு சொல்கிறாங்க. பதினெட்டு முறை சென்றவங்களை குருசாமின்னு சொல்கிறாங்க. வயசில் அவர் பெரியவர். ஆனால் இந்த கன்னிசாமியோ வயசில் ரொம்ப சின்னவன். உடம்புல உரம் இருக்கிறது, இவருக்கு தளர்ந்த உடம்பு இருந்தாலும் ரெண்டு பேருமே மலையேறுறாங்க. ஒருவன் ஞானி, ஒருவன் அஞ்ஞானி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அஞ்ஞானியானவன் அந்த மலையை பற்றி முன்ன பின்ன தெரியாததுனால குருவை கேட்பான், சாமி ரொம்ப தூரம் வந்துட்டோமா, இன்னைக்கு பாதி தூரம் வந்திருப்போமோ? இல்லை குழந்தை, நாம் இன்னும் கீழே தான் இருக்கிறோம், இன்னும் நம்ம பத்து பர்சன்ட் கூட ஏறலை. ஓ சாமி, பத்து பர்சன்ட் கூட ஏறலையா, கொஞ்சம் இப்படி உட்காந்துட்டு போகலாமா, இந்த இருமுடியை கொஞ்சம் கீழே வச்சுக்கலாமா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம்ப்பா, இருமுடி தலையில இறக்கக்கூடாது, எங்கேயும் ரெஸ்ட் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நடக்கிறார். ரெண்டு பேருக்குமே மலை ஒரே மலை தான், பாதை அதே கடினம்தான். ஆனால் ஒருவன் புலம்பிக்கிட்டே இருக்கிறான், ஒருவன் புலம்பாமல் ஏறிக்கொண்டிருக்கிறான். இரண்டு பேருக்கும் ஒரே கஷ்டம் இருந்தாலும் ஒருவன் புலம்புதல் சம்சாரம், இன்னொருத்தன் புலம்பாமல் அதை கடந்து செல்வது முக்தி, மோட்சத்தில் இருக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு இது தெரிந்துவிட்டது, நாம் போகின்ற இடம். இவனுக்கு தெரியவில்லை. இன்னும் எவ்வளவு தூரம், இன்னும் எவ்வளவு தூரம், இன்னும் எவ்வளவு தூரம், எத்தனை தூரமோ அறியேன் பாண்டுரங்கம், எம்பெருமானே உன்னை காண்பது எக்காலம். கண்களும் சொருகுதே, கால்களும் தோழுதே, கடும் பசி என்னை வாட்டுகிறதே, நான் எப்பொழுது உன்னை காண்பேன் என்று ஒரு பக்தன் புலம்பிக்கிட்டே இருக்கிறான். ஞானி புலம்புவதில்லை, அவன் பிரம்மமாகவே கடவுளாகவே இருக்கிறான். இந்த வித்தியாசத்தை கடைசியாக உத்தாலகர் தன்னுடைய மகனுக்கு சொல்கிறார். மகனே, எவன் ஒருவன் சத்தியத்தை உணர்ந்து கொண்டானோ, தன்னை பிரம்மம் என்று தெரிந்து கொண்டானோ, அவனை சம்சாரம் துன்புறுத்துவதில்லை, அவன் உலகில் வாழ்ந்தாலும். ஆனால் இந்த உண்மையை உணராதவன் எத்தனை கோடி பிறவி இருந்தாலும் அத்தனை கோடி பருவத்திலும் அவன் அனைத்து துன்பத்தையும் அனுபவித்தே தீர்க்கிறான். அதற்கு ஒரு கதையை சொல்கிறாங்க. அந்த காலத்து உதாரணத்தை சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் பொய் சொல்கிறவனை உண்மை சொல்கிறவனை பிரித்து பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு ஒரு டெஸ்ட் வச்சுருக்கிறாங்க. சூட்டுக்கோள் அப்படின்னு ஒரு ஒரு இருக்கும். அந்த கம்பியை சு கனகனன்னு காய வச்சுருப்பாங்க. அது சூட்டுக்கோல்னு பேர். அந்த சூட்டுக்கோலை பிடிக்க சொல்லுவாங்க. உண்மையாக இருக்கிறவனுக்கு தொட்டானா அவன் ஒன்றும் பண்ணாது. ஆனால் பொய் சொல்கிறவனுக்கு கையில் ஊற்றினா அது சுடும், ஐயோ ஐயோன்னு கத்துவான் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பழக்கம். அது உண்மையை நினச்சிட்டு இப்போ நீங்கள் அதை செய்திடாதீங்க. சாஸ்திரம் எதுவுமே ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லுமே தவிர அப்படியெல்லாம் இருக்காது. என்ன அர்த்தம் என்றால், உண்மையில் இருப்பவனுக்கு சம்சாரம் இல்லை. பொய்யான தேகத்தையும் உடம்பையும் காலத்தையும் உலகத்தையும் விஷயத்தையும் உண்மை என்று நம்பவனுக்கு இன்பம் இல்லை. அவன் துன்பப்படுவான். அவனை சுடும் இந்த உலகம். சூட்டுக்கோலுங்கிறது இந்த உலகம். இந்த உலகம் என்ற சூட்டுக்கோல் தன்னை ஜீவன் என்று அறிந்தவனுக்கு சுடும். அதே சூட்டுக்கோல் இந்த உலகம் தன்னை பிரம்மம் என்று அறிந்தவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஏனென்றால் அவனை பொறுத்த வரைக்கும் ஏகமேவ அத்விதீயம், என்னை நான் மட்டுமே, இரண்டாவது இல்லை என்று இருப்பவன். இவ்வாறு இதை சொல்லுவதற்கு இந்த மந்திரம் இங்கே வருகிறது. திருடனை சூட்டுக்கோல் கொண்டு சுடும் சத்தியம், சூ திருடனை சூட்டுக்கோல் சுடும், சத்தியம் பேசுபவனை சுடாது என்பது ஒரு அர்த்தம். இங்கே சூட்டுக்கோலுங்கிறது இந்த வாழ்க்கை, இந்த உலக அனுபவங்கள். சத்தியத்தை அறிந்தவனுக்கு இந்த உலகம் ஒன்றும் செய்யாது, அறியாதவனை அது சுடும் என்பது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த மெத்தடு கரெக்டாக உண்மை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சூடு வைக்கலாமாலாம் கேட்காதீங்க. ஞானி வாழ்க்கையை பேரானந்தத்தில் வாழ்கிறான். மற்றவர்களோ ஏற்றத்தாழ்வில் உழந்து கொண்டிருக்கிறார்கள். தொல்லை கொடுக்கும் சக்தியை உலகம் இழக்கிறது. ஞானிக்கு இந்த உலகம் தொல்லை தருவதில்லை. அஞ்ஞானிக்கு இந்த உலகத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் தொல்லைகள். ஞானிக்கு வாழ்க்கை பயணம் கசக்காது. அஞ்ஞானிக்கு வாழ்க்கை பயணம் இனிக்கும் கசக்கும் இனிக்கும் கசக்கும் அப்படி இருப்பான். இரண்டு பேருமே ஒரே வாழ்க்கை என்ற சபரிமலையை தான் ஏறுகிறார்கள். ஒருவன் முணுமுணுக்காமல் ஆனந்தத்தில் ஏறுகிறான். ஒருவன் முணுமுணுத்து கொண்டே சபித்து கொண்டே துன்பப்பட்டு கொண்டே அவன் அதே துன்பத்தை அனுபவிக்கிறான். இரண்டு பேருக்கும் மலை ஒன்றுதான். ஒருவனுக்கு ஆனந்தம், இருவனுக்கு துன்பமாக தெரிகிறது. இவரு தான் ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம். மற்றபடி ரெண்டு பேருமே அதே ஊரில், அதே உடம்பில், அதே பொருளாதாரத்தில், அதே இடத்தில் தான் வாழ்கிறார்கள். இப்பொழுது மந்திரத்துக்கு செல்வோம். பதினாறாவது கண்டம், ஆறாவது அத்தியாயம், முதல் மந்திரம். பிரிய மகனே சோமிய, திருடியவன், அதாவது கையும் களமாக அகப்பட்டவன், அஸ்தக்ரஹி அஸ்த கிரகீதம், அஸ்தம்னா கை, கிரகீதம்னா பிடிபடுதல். கையங்களவமாக பிடியுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு சமஸ்கிருதத்தில் அஸ்த கிரகீதம், கையங்களவமாக பிடிபட்டவன் ஒருவனை மன்னர் முன் அழைத்து வருகிறா வந்தார்கள். மன்னர் முன்கிறது நாம் சேர்த்து கொண்டோம், மந்திரத்தில் இல்லை, நாம் இதை புரிஞ்சுக்கணும். அழைத்து வருவதற்கு ஆனயந்தி, அஸ்த கிரகீதம் ஆனயந்தி, அவனை அழைத்து கொண்டு வருகிறார்கள். இவன் எதையோ எடுத்திருக்கிறான், அஸ்தேயம் எடுத்திருக்கிறான், திருடியிருக்கிறான், திருட்டுச் செயல் செய்திருக்கிறான். அகார்ஷீத், அஸ்தேயம் அகார்ஷீத், திருட்டுச் செயலை செய்திருக்கிறான். இவனுக்கு என்ன பண்ணணும்? சூட்டுக்கோலை கையில் கொடுங்கள். கோடரியை சூடு பண்ணி கையில் கொடுக்குறாங்க. அது பேர் பரசு. பரசுன்னா கோடரி. பரசும் பழுக்க காய்ச்சுங்கள் என்றார்கள். ஒரு கால் அவன் திருடி இருந்தால், மந்திரத்தில் அப்படி சொல்லப்பட்டது, அவன் பொய்யனாகிறான். ஆத்மானம் அன்றுதம் குருதே, தன்னை ஆத்மா என்று, ஆத்மா இல்லை, பிரம்மம் இல்லை என்று அவன் இருக்கிறான் அப்படின்னு எடுத்துக்கணும். பொய்யை மறைத்தால், காய்ச்சி கம்பியை அவன் பிடித்தால் அவனது கை சுட்டு விடுகிறது. அவன் பொய்யை மறைக்கிறான், நான் உண்மையை பேசுகிறேன்னு சொல்கிறான், ஆனால் மறைக்கிறதுனாலே அவனை சுடுது. அதாவது தன் அஜ்ஞானத்தினாலே பிரம்மத்தை அறியாமல் இருக்கிறான். எனவே இந்த உலகம் அவனுக்கு சுடுகிறது. அவன் பிறகு தண்டிக்கப்படுகிறான், அவன் கொல்லப்படுகிறான், அவன் சாகிறான், மறுபடியும் பிறக்கிறான். ரெண்டாவது மந்திரம், ஒரு கால் அவன் திருட்டை செய்யாதவனாக இருந்தால் அவன் தன்னை சத்தியவனாக ஆக்கி கொண்டதால் ஆத்மானம் சத்தியம் குருதே, அவன் அன்றுதம் குருதே, இவன் சத்தியம் குருதே. தன் ஆத்மாவை பிரம்மம் என்று அறிந்து கொண்டிருந்தால் அந்த சத்தியத்தால் அவன் கவசமிட்டுக் கொள்கிறான். இந்த உலகம் அவனுக்கு எதுவும் செய்வதில்லை. அவனுக்கு கவசம் போட்டியது போல இருக்குதான் அந்த ஞானமே. காய்ச்சி கம்பி அவன் பிடிக்கிறான், அவன் சுடுபடுவதில்லை, அவன் விடுவிக்கப்படுகிறான். விடுக்கணும் அவன் விதேக முக்தியில பிரம்மமாக கலக்கிறான் என்று இதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை வழியில் உண்மை வழியில் நின்றால் நின்றதால் அவனது கை எரிக்கப்படவில்லை. அதாஹ்யதே, தாஹ்யம்னா சூடுபடுது, அதாஹ்யதேனா எரிக்கப்படவில்லை, சுடப்படவில்லை. இந்த அனைத்தும் பிரம்மத்தையே மறுபடியும் முடிகிறார். இந்த அனைத்தும் பிரம்மத்தையே ஆத்மாவாக கொண்டிருக்கிறது. எதை அவன் அறிந்து கொண்டான் சத்துன்னு? அந்த சத்து தான் ஐததாத்மியம், அதுவே உண்மை, தத் சத்தியம், அதுவே உன் ஆத்மா, நீ அதுவாக இருக்கிறாய். தத் ஆத்மா சத் ஆத்மா தத்துவமசி சுதகேது என்று சொல்கிறார். உத்தாலகர் உபதேசத்திலிருந்து சுதகேது அந்த உண்மையை அறிந்து கொண்டான், அறிந்து கொண்டான் என்று ரெண்டு முறை சொல்லுது. இனிமேல் மறுபடியும் பிரபோ பகவான் எனக்கு விளக்குங்கள்னு கேட்க மாட்டான். இவ்வாறு இந்த ஆறாவது அத்தியாயம் முடிவடைகிறது. சத்தியவஸ்தையை உணர்ந்தால் இந்த உலகம் சம்சாரமாக இருக்காது, பேரானந்தமாக இருக்கும்.
இப்பொழுது நாம் இந்த அத்தியாயம் முழுக்க பதினாறு கண்டங்களும் என்ன சொல்லப்பட்டது என்று மிக சுருக்கமாக நினைவு கூர்ந்து இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். முதல் கண்டம் ஒரு கதை. யதா சோமிய ஏகேன மிருத்பிண்டேன சர்வம் மிருண்மயம் விஞ்ஞாதம் சியாத். ஏ மகனே, மிருத்பிண்டம் என்று சொல்லக்கூடிய மண் கட்டியை, மண் கட்டி மண் உருண்டையை நீ அறிந்து கொண்டால் மண்ணால் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களையும், பொம்மைகளையும் பானைகளையும் சட்டிகளையும் அனைத்தையும் அறிந்தவன் விஞ்ஞானம் சியாத், அறிந்தவனாக ஆகிறாய். ஒன்றை அறிந்தால் அனைத்தும் அறிந்தது என்று சொல்லப்பட்டது. ஏனென்றால் மண் மட்டுமே சத்தியம், மீதி எல்லாம் பானைகள் எல்லாம் விகாரம், வாச்சாரம்பணம், நாமதேயம் என்று நாம் முதல் கண்டத்தில் பார்த்தோம். இரண்டாம் கண்டத்தில் சத் ஏவ சோமிய இதம் அக்ர ஆசி ஏகம் ஏவ அத்விதீயம் என்று சொல்லப்பட்டது. அதுபோல் எதை அறிந்து கொண்டால் எல்லாம் அறிந்து கொண்டதோ அந்த சத் என்று நான் முதல் சொன்னேன் இல்லையா, அந்த சத்து தான் இந்த பிரபஞ்சத்தை முதலில் தன்னிடம் வைத்திருந்தது, அதிலிருந்து தான் வெளிவந்தது. அந்த சத்து நிர்குணம், அது எப்படி சகுனமானது என்பதையெல்லாம் நாம் அதில் அறிந்தோம். மூன்றாவது கண்டத்தில் எப்படி இந்த ஜீவன் போக்திரு ஜகத் என்கின்ற போக்கியம் ரெண்டும் சிருஷ்டியானது. சூக்ஷ்மமாக தேஜசு ஆபக அன்னம் என்ற மூன்றும் சூக்ஷ்மமாக ஜீவனையும் ஸ்தூலமாக பஞ்சீகரணம் அல்லது திரிவீகரணம் செய்யப்பட்டு போக்கியமாகிய ஜகத்தாகவும் உடம்பாகவும் ஆனது என்பதையெல்லாம் நாம் அங்கு பார்த்தோம். அந்த உடம்பில் அந்த சத்தாகிய சைதன்யம் சிதாபாசன் என்ற உருவில் ஜீவனுக்குள் நுழைந்து அனுபவத்தை பெறுகிறது. மூன்று பூதங்கள் முக்குணங்கள் என்று நாம் விளக்கினோம். அதன் உட உதவிடம் சிருஷ்டியை நாம் விளக்கி அறிந்து கொண்டோம். நான்காவது கண்டத்தில் இந்த ஸ்தூலமாக பார்க்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் சூக்ஷ்மமாக முக்குணங்கள் இருக்கின்றன. ஸ்தூலமான முக்குணத்திலே சூக்ஷ்மமான முக்குணமும் இருக்கிறது. ஸ்தூலமான அக்னியிலும் சூக்ஷ்மமான நீரும் தண்ணீரும் அக்னியும் இருக்கிறது. ஸ்தூலமான நீரிலும் அக்னியும் இருக்கிறது, அன்னமும் இருக்கிறது. அன்னம் என்று சொல்கிற பிருத்திவிலே சூக்ஷ்மமாக அக்னியும் இருக்கிறது, நீரும் இருக்கிறது, நிலமும் இருக்கிறது என்று சொன்னோம். எப்பொழுதெல்லாம் நம்ம சூக்ஷ்மத்தை பிரித்தோமோ அங்கே ஸ்தூலம் இல்லாமல் போயிடும். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் காட்டிட்டோம்னா சைக்கிள் இருக்காது. ஸ்பேர் பார்ட்ஸ் சேர்த்தா தான் சைக்கிள் வரும். சூக்ஷ்மம் சேர்ந்தால் ஸ்தூலம், சூக்ஷ்மம் பிரிந்தால் ஸ்தூலம் மறையும். ஸ்தூலம் என்பதே உண்மையில் இல்லை, சூக்ஷ்மம் தான் இருக்கிறது. சூக்ஷ்மமும் கூட மூன்று பூதங்களாலானது. அந்த மூன்றும் பிரிந்தால் சூக்ஷ்மமும் போய்விடும். அந்த மூன்று பூதமும் பரத்தில் சேரும் என்று அவ்வாறு நாம் புரிந்து கொண்டோம்.
கண்டம் ஐந்து ஆறு ஏழு மூன்றிலும் உடம்பு எப்படி சிருஷ்டி செய்யப்பட்டது, சூக்ஷ்ம சரீரம் எப்படி உண்டாச்சு என்பதையெல்லாம் பார்த்தோம். அத்தியாத்ம சிருஷ்டி என்ற தலைப்பிலே சூக்ஷ்ம தே சூல தேக சிருஷ்டியை அன்னம் என்பதை கொண்டு சொன்னார், நீரை கொண்டு சொன்னார், தேஜஸை கொண்டு சொன்னார். அன்னம் நாம் சாப்பிடுகின்ற உணவு மூன்றாக பிரிந்து மலமாகவும் உடம்பாகவும் மனமாகவும் மாறுகிறது. குடிக்கின்ற நீர் சிறுநீராகவும் இரத்தமாகவும் நம்முடைய பிராணனாகவும் மாறுகிறது. நாம் உண்ணுகின்ற எண்ணெய் நம்முடைய வாக்காக மாறுகிறது என்று படித்தோம். கண்டம் எட்டு, அங்கே தூக்கத்தம் அதாவது உறக்கத்தை பற்றிய விசாரணை செய்தோம். ஒவ்வொருவரும் தூக்கத்திலே நாம் பிரம்மத்தில் லயமடைகிறோம், பிரம்மத்தில் தான் இருக்கிறோம். பிரம்மத்திலிருந்து வெளிவந்து நனவு கனவு என்ற இரண்டிலுமே நாம் பறந்து பறந்து சென்று ஓய்ந்து போய் சோர்ந்து போய் மறுபடியும் பிரம்மத்தில் விழுகிறோம். எப்படி சகுனி பறவை கால் கட்டப்பட்டதால் நான்கு திசையிலும் சென்றுவிட்டு அலுத்து போய் ஓய்வெடுப்பதற்கு இடமின்றி மறுபடியும் கட்டப்பட்ட இடத்திலே ஓய்வுக்கு வருவது போல இந்த மனம் என்கின்ற பிராணன் பிரம்மம் என்பதிலே கட்டப்பட்டிருக்கிறது, பிராணபந்தனம் என்று நாம் கற்றுக்கொண்டோம். உறக்கத்தில் ஜீவன் பிரம்மத்தில் தான் உள்ளான் என்று சொல்லப்பட்டது. அதிலே பசி தாகம் என்ற இரு அனுபவத்தை கொண்டு சாப்பிட்ட உணவை நீர் ஜீரணம் செய்து நயந்தே இட்டு செல்கிறது என்று பார்த்தோம். அந்த நீரில் போனதும் நீரும் கூட வெப்பத்தினால் ஆவியாக்கப்பட்டு அது சூஷதே, அது காய வைத்து விடுகிறது என்று பார்த்தோம். அதனால் அன்னம் நீரிலும் நீர் தேஜஸிலும் தேஜஸ் பிரம்மத்திலும் அடங்கும் என்பதை அவர் விளக்குகிறார். அந்த எந்த ஒன்று பரம்பிரம்மம் அதில் இந்த மூன்று பூதங்களும் அடங்குகிறதோ அதுதான் ஆத்மா அனிமா ஐததாத்மியம். அது ஜகத்தை சத்தியில் இருந்து உண்டாக்கியது. அதுதான் சத்தியம். சத்தியம் என்றால் அபாத்தியம், எப்பொழுதுமே இல்லை என்று சொல்ல முடியாத இருப்புடையது. திரிகால அபாதிதம், மூன்று காலத்திலும் இருக்கக்கூடியது. அதுதான் ஆத்மா. அதுவே நீ தத்துவமசி என்று நாம் இந்த இடத்திலே ஆரம்பித்தோம். தத்துவமசி என்பது ஏதோ உனக்கு குணத்தை பற்றிய உபதேசம் இல்லை, அது போன்ற குணமுடையவன் என்று சொல்லவில்லை. அது உன்னை புகழ்பாடுகின்ற ஸ்துதியும் அல்ல, அது தாத்பரிய வாக்கியம். அதை நீ உன்னை உன்னபடியே புரிந்து அதுதான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ பிரம்மமாக இருக்க முடியும், பிரம்மமாக இனிமேல் ஆவா என்ன சொல்லலை, நீ இப்பொழுதே பிரம்மம் என்று சொல்லப்பட்டது என்று சங்கரர் சொன்னதை நாம் புரிந்து கொண்டோம். கண்டம் ஒன்பதில் எப்படி ஒருவன் தூங்கும் பொழுது பிரம்மத்தில் இருந்தாலும் விழித்த பிறகு நான் பிரம்மத்திற்கு சென்று வந்தேன்னு எனக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குதே, தெரிந்திருந்தால் யாரும் தப்பாக நடத்துக்க மாட்டாங்களே, ஞானியாக வாழ்வார்களே, ஏன் நமக்கு தெரியவில்லை என்று சொல்லும்பொழுது, மகனே, நீ தூக்கத்திலே நீ சென்றாலும் பிரம்மத்திலே நீ இருந்தாலும் நீ அந்த இடத்துல விருத்தி எதுவும் இல்லாமல் இருப்பதனால் உனக்கு அது நினைவில்லை. இது மது திருஷ்டாந்தம் என்று தேன்களை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது தேனை தேனிலே இந்த பூவினுடையது தேன், இந்த பூவினுடைய தேன் என்று அடையாளம் தெரியாமல் இருக்கிறது என்று ஏகி பாபாத் என்று நாம் புரிந்து கொண்டோம். பத்தாவது கண்டத்திலே நதி திருஷ்டாந்தம் என்று பல திசைகளிலே ஓடுகின்ற நதிகளெல்லாம் கடலிலே கலந்த பிறகு தன் நாமரூபங்களெல்லாம் இழந்து இந்த நதி இந்த நதி என்று பெயரெல்லாம் இழந்து அந்த கடலில் கலந்து விடுகின்றன. மறுபடியும் ஆவியாகி மழை கொட்டி வரும்போது நதிகளை பெயர்களை எடுக்கின்றன. ஆனால் கடலில் அது வந்து எந்த நதி என்று தெரியவில்லை. விழித்து கொண்ட பிறகுதான் இந்த நதி என்று தெரிகிறது என்று நதி திருஷ்டாந்தத்தில் சொன்னோம். கண்டம் பதினொன்றில் விருட்ச சேத திருஷ்டாந்தம். இந்த ஜீவன் ஒரு சரீரத்தின் முழுக்கம் நிரம்பியிருக்கிறது. சரீரத்தில் ஒரு உறுப்பை நாம் நீக்கினாலும் அந்த உறுப்பு தான் அழிந்து போகுமே தவிர உடம்பில் மீதி இடத்தில் ஜீவன் இருக்கும் வரை உடம்பு உயிர் வாழும் என்பதை மரத்தை வைத்து உதாரணம் சொன்னார். பன்னிரெண்டாவது கண்டத்திலே, மகனே, இந்த ஆலப்பழத்தை கொண்டு வா, அதை உரித்துப்பார், அதில் என்ன இருக்கிறது? தந்தையே, அதில் விதைகள் இருக்கின்றன. இந்த விதைகள் எவ்வளவு பெரிதிருக்கிறது? அது கடுகை விட மிக சிறிதாக இருக்கிறது. அதை உடைத்து பார்ப்பது உள்ளே இருக்கிறது. அதை உடைத்து பார்த்தேன், எனக்கு ஒன்றும் எதுவும் தெரியவில்லை. ஆனால் மகனே, அதில் உள்ளே தானே ஆலமரம் இருப்பதை அறிவாய். எனவே உள்ள பொருள் எப்பொழுதுமே உன்னுடைய பிரமாணத்திற்கு கிட்டும் என்று நினைக்க வேண்டாம். அதுக்கு விளங்காமலும் உள்ளே மறைந்திருக்கும். அதை விளங்க வைப்பதற்கு குருவின் துணை வேண்டும். இதுபோல் பிரம்மம் கூட விளங்காமல் இருக்கலாம். அது விளக்கத்து கொண்டு வருவதற்கு சரிய பிரமாணத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் தக்க உதாரணத்தில் சொல்லிக் கொடுத்தார். கண்டம் பதிமூன்றிலே லவண திருஷ்டாந்தம். உப்பை கொண்டு வந்து தண்ணீரில் போட்டார். உப்பு கண்களுக்கு முதலில் தெரிந்தது, தண்ணீரில் கலந்த பிறகு கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நாக்குக்கு தெரிந்தது. ஒரு பிரமாணத்தை கொண்டு இல்லை என்று முடிவு செய்யாதே, இன்னொரு பிரமாணத்தை கொண்டு அதை உறுதி செய்ய வேண்டும். எனவே பிரம்மம் நான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டால் உன்னுடைய பிரமாணங்கள் எல்லாம் நான் அப்பிரம்மம், நான் அனாத்மா என்று நீ முடிவு செய்திருக்கலாம். ஆனால் சரியான பிரமாணத்தை கொண்டு பார்த்தால் ஆத்மா பிரம்மம் என்பதை தெரிந்து கொள்வாய். அந்த பிரம்ம அந்த அந்த பிரமாணத்தை நீ குருவிடம் பெற வேண்டும் என்று சொன்னார். அதுக்கு இந்த குருவை சென்று எப்படி இந்த ஞானத்தை பெற வேண்டும் என்பதற்கு ஒரு கதை, அது காந்தார திருஷ்டாந்தம். இப்படி பார்த்தோம்னா எத்தனை திருஷ்டாந்தம் பார்த்தோம் நம்ம. நதி திருஷ்டாந்தம், மது திருஷ்டாந்தம், விருட்ச திருஷ்டாந்தம், இப்பொழுது காந்தார திருஷ்டாந்தம், இதெல்லாம் பார்க்கிறோம்.
பீஜ திருஷ்டாந்தம். இதிலே தான் ஆச்சாரியவான் புருஷ வேத என்ற சொல் வருகிற வாக்கியம் வருகிறது. கண்டம் பதினஞ்சில் இந்த முமுர்ஷு என்று சொல்லக்கூடிய சாக கிடைக்கிறவன், முமுர்ஷு, இது முமுக்ஷு இல்லை, முமுர்ஷு, அவன் சரீரத்தை விடுபவன். அந்த கதையிலே அவன் எப்படி மனம் வாக்கு மனதில் அடங்குகிறது, மனம் பிராணனில் அடங்குகிறது, பிராணன் பிரம்ம பிரம்மத்தில் அடங்குகிறது என்று சொல்லப்பட்டது. அந்த ஞானியின் மரணமும் மக்கள் சாதாரண மரணமால் தான் இருக்கும் என்றும் நாம் அறிந்து கொண்டோம். கடைசி அத்தியாயத்தில் தப்த பரசு திருஷ்டாந்தம், இந்த சூட்டுக்கோல் உதாரணத்தை கொண்டு எவன் ஒருவன் சத்தை அறிந்து கொண்டானோ, சத்யேவ சௌமிய இதமக்ரே ஆசித் என்று சொல்லப்பட்டது. ஒன்றை அறிந்து கொண்டால் அனைத்தும் அறிந்து கொண்டது எதுவோ அது சத் என்று சொல்லப்பட்டது. அந்த சத்து பிரம்மம், ஜெகத் சிருஷ்டி காரணம், அதுதான் ஆத்மா, அதுவே நீ என்று சொல்லப்பட்டது. இந்த உண்மை அறிந்தவனுக்கு அவனால் சிருஷ்டிக்கப்பட்ட பிரம் இந்த ஜகத்திலிருந்து எந்த உபாதியும் வராது, அவன் எந்த துன்பமும் அடைவதில்லை. ஆனால் இதை அறியாதவனுக்கு இந்த உலகம் அவனை சுடும் என்று தப்த பரசு திருஷ்டாந்தம் சொல்லப்பட்டது. அதன் பிறகு சுவேதகேது தந்தையிடம், தந்தையே மேலும் உபதேசிங்கள் என்று கேட்கவில்லை, நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்று விடைபெறுகிறான். இவ்வாறு ஆறாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.